ஓம் நம சிவாய நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும்? வாங்க பார்ப்போம். தனுசு ராசிக்கு ஆறாம் வீடான சத்ருஸ்தானத்தில் நின்ற குரு மிதுன ராசிக்கு சென்று சமசப்தம பார்வையாக தனுசு ராசியையே பார்க்கிறார். அவரின் சொந்த வீட்டை பார்க்கிறார். இந்த தனுசு ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயங்களில் சுப பலனை பெறப்போகிறார்கள்? தனுசு ராசி, கும்ப ராசி, துலாம் ராசி இந்த மூணு ராசிகளையும் மிதுன ராசியில் நின்று பார்க்கும்போது இந்த ராசிகளின் மூலம் தனுசு ராசி என்னென்ன நன்மைகளை அடையப் போகிறது? அதிக பொறுமையும் நிதானமும் திறமையும் புத்திசாலித்தனமும் கொண்ட தனுசு ராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி புதிய அனுபவங்களையும் மாற்றங்களையும் புதிய உறவுகளையும் தரப்போகிறது. இதுவரை ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்தில் குரு மறைந்து சில பலன்களை தடைப்படுத்தி இருந்தாலும் இப்போது மிதுன ராசிக்கு சென்றதால் உங்களுக்கு இதுவரை தடைப்பட்டு இருந்த அனைத்து காரியங்களிலும் வெற்றியையும் நற்பலன்களையும் தரப்போகிறார். இது நாள் வரை திருமணமாகாமல் இருந்தவர்களுக்கு திருமண தடைகள் விலகி திருமணம் கூடிய விரைவில் நடக்கும். நீண்ட நாளாக காதலித்து கொண்டிருந்த காதலர்கள் வீட்டில் பெற்றோரின் சம்மதத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு பெற்றோரின் சம்மதம் கிடைக்கும். கலஸ்திரஸ்தானத்தில் நின்ற குரு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் வெற்றிகளும் லாபமும் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். தொழில் சார்ந்த துறைகளில் பொறுப்புகளும் அதிகாரங்களும் மேம்படும். சேமிப்புகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். மூத்த உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். சமூக பணிகளில் மேன்மை உண்டாகும். இணையம் தொடர்பான துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதுவரை கடன் தொல்லைகளால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் உங்களின் மகிழ்ச்சிக்காக சில முயற்சிகளை எடுப்பீர்கள். வெற்றியும் பெறுவீர்கள். குரு தனது ஏழாம் பார்வையால் ஜென்ம ராசியான தனுசு வீட்டையே பார்ப்பதால் உங்கள் மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு ஏற்படும். தோற்றப்பொலிவில் மாற்றம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் மதிப்புகள் உயரும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவீர்கள். எண்ணமும் சிந்தனையும் செயல்களும் மேம்படும். உங்களுடைய தைரிய முயற்சி வீரியஸ்தானமான கும்ப ராசியை குரு பார்ப்பதால் எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு வித்தியாசமான வாய்ப்புகள் ஏற்படும். இளைய சகோதரர்கள் மூலம் ஆதரவு கிடைக்கும். நினைத்த பணிகளை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கையும் தைரியமும் மேம்படும். எதையும் எதிர்கொள்ள வேண்டிய தைரியம் இப்போது அதிகமாக இருக்கும். இதுவரை எதை செய்யவும் தயங்கிய சூழ்நிலை மாறி எதையும் எடுத்து பிரம்மாண்டமாக செய்யக்கூடிய எண்ணங்கள் தோன்றும். எதற்கும் ஒரு துணிச்சல் கிடைக்கும். அந்த தைரியமும் துணிச்சலும் நல்ல விதத்தில் உங்களுக்கு அமையும். குரு கலஸ்திரஸ்தானத்தில் நிற்பதால் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து ஒற்றுமை அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் விலகிவிடும். பேச்சுக்களில் கனிவு உண்டாகும். குழந்தைகளை பற்றிய புரிதல் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். பெருந்தன்மையான செயல்பாடுகளின் மூலம் வெளிவட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். தோற்றப்பொலிவு மேம்படும். உங்களின் உயர்ந்த எண்ணங்கள் உங்களை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். புதிய நபர்களிடம் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும். தொழில் சார்ந்த கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு தாமதமாக கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். வீட்டில் சுபகாரியங்களின் மூலம் மனதிற்கு மகிழ்ச்சி ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் இருந்து கருத்து வேறுபாடுகள் விலகும். ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய தொடர்புகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். வெளிவட்டாரத்தில் உங்கள் மதிப்பு மேம்படும். மனதில் நினைத்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். வெளிநாட்டு தொடர்புகளின் மூலம் ஆதாயம் அடைவீர்கள். கடன் சார்ந்த சில உதவிகளின் மூலம் மேன்மை ஏற்படும். சுபகாரிய செயல்களில் அலைச்சலும் தாமதமும் ஏற்படும். சில அனுபவங்களின் மூலம் மனதளவில் பக்குவம் பிறக்கும். வியாபார ரீதியான பயணங்களால் சில விரயங்களுக்கு பின் ஆதாயம் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். பெண்கள் மனதில் நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். திறமைக்கு உண்டான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பாக பிரிவினை தொடர்பான விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பணிபுரியும் இடத்தில் புதிய பொறுப்புகளும் உயர்வும் ஏற்படும். வாழ்க்கை துணைவர் வழியில் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் தனிப்பட்ட திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். கட்டுரை மற்றும் இலக்கியம் சார்ந்த பிரிவுகளில் ஆர்வம் உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்பால் நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். உயர்நிலைக் கல்வியில் புரிதலும் தெளிவும் ஏற்படும். விளையாட்டு வீரர்கள் விளையாட்டுத் துறையில் சாதிப்பீர்கள். போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி அடைவீர்கள். தொழில்நுட்பத்துறையில் இருப்பவர்கள் அதில் சாதித்து காட்டுவீர்கள்.
பத்திரப்பதிவுத்துறையில் வேலை செய்பவர்களுக்கு ஆதாயம் உண்டு. பத்திரிகை துறைகளில் வேலை செய்பவர்களுக்கும் நன்மை உண்டு. வேலையில் சிறு சிறு அலைச்சல்கள் ஏற்பட்டு நீங்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட ஊதிய உயர்வு சிலருக்கு சாதகமாகும். கலகலப்பான பேச்சுக்களின் மூலம் அலுவலகத்தில் நட்பு வட்டம் விரிவடையும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். வெளியூர் சென்று வேலை செய்வதற்கான எண்ணங்கள் கைகூடி வரும். நண்பர்களை நன்றாக புரிந்து கொள்வீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் மூலம் நன்மைகள் நடக்கும். அதிக பணவரவு ஏற்படும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். வாகன பயணங்களின் மூலம் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். மறைமுக போட்டிகளால் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். பொருட்களின் தேக்கம் உண்டானாலும் லாபங்களில் குறைவு ஏற்படாது. வேலையாட்களின் ஆதரவு மனதிற்கு திருப்தியை கொடுக்கும். காவல்துறையில் இருப்பவர்களுக்கு தெளிவும் புத்துணர்ச்சியும் ஏற்படும். திறமைக்குண்டான மதிப்புகள் கிடைக்கும். புதிய படைப்புகளை வெளிப்படுத்தி ஆதரவுகளை பெருக்கிக் கொள்வீர்கள். நுட்பமான சில கலை சார்ந்த விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். நன்றாக ஜோதிடம் வரும். ஆசிரியராக பணிபுரிபவர்களுக்கு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும். கோவில் கும்பாபிஷேகங்களில் கலந்து கொள்வீர்கள். ஆன்மீக பயணம் செல்வீர்கள். கோவில் கட்டுவதற்காக சிறு தொகையை உதவியாக கொடுப்பீர்கள். இஷ்ட தெய்வமும் இறை அருளும் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இறை சக்திகள் உங்களை ஏதாவது ஒரு வழியில் வழிநடத்தி செல்லும். உங்களுக்கு பாதுகாப்பு வளையமாக செயல்படும். இந்த குரு பெயர்ச்சி முயற்சிக்கேற்ப புதிய வாய்ப்புகளும் சிந்தனைகளில் தெளிவும் ஒத்துழைப்பான சூழல்களும் உண்டாகும். இந்த குரு பெயர்ச்சி கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போவது, புரிந்து கொள்வது, அந்யோன்யமாக இருப்பது இவற்றை ஏற்படுத்தும். தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு 80% நன்மையை தரும். இந்த குரு பெயர்ச்சியை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.